குறைஞ்சா தரம் குறையும் தான் குறையும் அடே டே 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 வரு வரும் வரியாது சின்ன பிள்ள பயன் தாங்க அருணா கவுரு வரு என்னம்மா நீ இடுப்புல இருக்கிறியா கொஞ்சம் மேல வா அண்ணா கவுரு வரு வருடப்பய்யா பக்கத்து கடையில போய் என் பேர சொல்லி ஒரு பீடிய கட்டுக் கொண்டாப்பா என்ன இது இவன கண்டு ஆத்தாடு பொம்மி இந்த ஆட்டம் ஆடுறாடுது யாரு

உனக்கு போய் பிஸ்கோ தவுட்டம் பாரு நீ சொல்றது அருப்பாரு பா இது அனகாவரு ஆஹ் நவரு டீ வருது ஆஹ் ஆஹ் டாடா டாடா டா உன் கை பட்டா குளிச்ச மஞ்சளும் குங்கும வாடையும் கும்முனு தூக்குதே மிஸ்ரா

போக்க பார்த்தா நம்ம இடத்துல இவன் கால் ஊனிவா போடுறே டேய் பால்காரன் அனகவூரா எடுக்கறே கொண்டு வரேன்டா உனக்கு என்ன கவூரு பட்டு போல உடம்பு கை தொட்டு பாக்க துடிக்குது உ மனசு ரொம்ப குளிர விக்கல்லோ அதானு வெண்ணீர் பொண்ணம்மா உனக்கு அவ்வளவு சுமரா போச்சா உன்ன அப்பா கமிழ்ச்சிக்க அப்ப உம் கோபால என்ன கடக்குள்ள வந்து குளிச்சு போறான் பரமோ ஆ யாரு அவன் கத்மாலா பல வியாபாரி சமயத்துல பல வியாபாரம் பண்ணுவான் பண்ணுவான் ஓ ஓ

மலையாளத்துல தாலாட்டே பாடுவேன் அது நிஞ்ச களை எடுத்து அத இருக்கட்டும் பறம்பு ஒரு வாரமாயிட்டு எவட போயி யான் அவட போயி எவடே சும்மா இரு எங்க போனாலும் எந்த குழப்பும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது அங்கனையோ ஒரு காரியம் செய்யடா என்று இவடே டீ கிளாஸ் கருவு யான் மூணு வேளை சோறு இடும் ஆளுன்னா அவ்வளவு ரோஷமில்லாதவனா உன் பொண்ணு கடத்துல தாலிய கட்டி கல்லாவரை உட்கார்ந்தாக்கா உன் வீட்டுல மூணு வேளை போர் திம்ப காலுக்கு பாலும் இல்ல வியாபாரத்துக்கு ஆளும் இல்ல

தூங்குறியா தூங்குற இப்போ மேலதாளம் இல்லாம கட்ட முடியுமா தாலிக்கு மறுதாலி ஏது கட்டுற கண்டுக்காத கட்டுற ஏ கண்டுக்காத இப்ப கட்ட தாலிய அக்கா உனக்கு போட குடுத்து வைக்கல ஒண்ணு ரெண்டு மூணு எதுக்கு கூடவே போட்டு வைப்போம் நாலு தாலி கட்டிட்டேன் கட்டிட்டால காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் இப்ப வர்றேன் அம்முதம் இவனுக்குள்ள உ நீ சொல்ல வீடு எரிஞ்சு போயி இடம் இல்ல கட்டி வாங்கி கட்டுன வரைக்கும் இவன இருக்க நான் சம்மதிச்சி நீ சம்மதிச்சு நான் சம்மதிக்கலா பருமை நமக்குள்ள இன்னத்துக்கு கச்சா முச்சா அண்ணன் தம்பிக்குள்ள அது இதெல்லாம் ஓ ஐயோ அண்ணன் தம்பியா உறவு முறையா மாறி போச்சுடா அப்படி என்னயா உறவு முறை மாறிடுச்சின்ற நீ எடோ அருணா என்னடா நீ இந்த காலத்தில்

நான் விதவண்ணான்னாலும் பரவாயில்ல ஆமா உன்ன கொன்னுட்டு தான் மறுபடியுச்சி டாய் இத குட்டாது ஆய் கீஷ்ல உடைய கேடா விடுமா நீரு என்ட சேத்து இந்த மகன் சேத்து தொலை விட்டு தொலையடா குடுத்து தொலைனா உன் கூட குடுத்தனட்ட சொல்றியா என்னமா நம்மால இதெல்லாம் சுமக்க முடியாது அம்மா நீ சுமந்து கிரியா தாளி என்னதுடா எடோ தாளி யாரோடதா இருந்தாலும் கழுத்து எண்ட மோளோடதுடா எடோ பரமு என்ட அம்மு அருணா கவரை அருணா கவரு என்ட அம்முவை அம் எனக்கு எல்லாம் அறியும் நீங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் கட்டிக்கலாம் எடோ பறம் நீ என் கல்லாபொட்டியை நீ கல்லாபட்டிய நோக்கி என் மோளை விட சுந்தரிய ஆயிட்டு ஒரு பொண்ணை எனக்கு கல்யாணம் கட்டி வைக்கும் ஓ கதை அப்படி வருதா உடுங்கடடே வாழ்க்க வாழ்க்க வாழ்க்கை குடுங்க கல்யாணம் உண்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல அங்கிகிட்ட இருந்து கையோடு ஓ அன்னி அங்கிய தொடாத எட்தான் எடுத்தோம் பா கல்ல புட்டி